Karthigai Deepam சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ஒரு எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. V7 சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். சாமுண்டீஸ்வரி மாட்டுக்கும் வராங்க. கார்த்தி, நம்ம வந்து மல்லிகா வீட்டுக்கு வந்து போனோம். அவங்க பாப்பாவுக்கு வேறு என்னாச்சு ஏதாச்சுங்கிறத விசாரிச்சுட்டு வரணும். மண்டபத்தில் நம்மளால தானே வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்கு. சரி மேடம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அக்கா நானும் வரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கார்த்தியும் நானும் மட்டும் போயிட்டு வரோம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து இங்கேயே இருங்க, வீட்டை விட்டு எங்கேயும் போக வேணாம்னு சொல்லிட்டு கார்த்தி கார் எடுன்னொன்னே அப்படியே கார் எடுக்கிறாங்க. அப்படியே வந்து சாமுண்டீஸ்வரி மாட்டுக்கும் கார் உள்ள ஏறி அப்படியே போயிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கார்த்தி கூடலாம் இனிமேட்லாம் யாரும் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கார்த்தி வந்து இப்படிப்பட்டவர்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் சதி தான் செய்கிறாப்புல. என்ன தான் வந்து அக்காவோட குடும்ப கதையை தெரிஞ்சதுனால சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு ஏமாற்ற தான் பார்க்குறாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து செமையாக வந்து கடுப்பாக வராங்க. அந்த இடத்துல ரேவதி மட்டும் அப்படியே வந்து அவங்க பேச்சை வந்து நம்பாமல் இருக்காங்க. அவர் தான் என்னோடய காதலியே வந்து சேர்த்து வைக்கிறாரு, இவர் என்ன இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சித்தி பேச்சை வந்து நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மயில் வாங்கணும் அப்போ தான் வந்து யோசிக்கிறாங்க, மாயா தான் இதுக்கு பின்னாடி இருக்கான்னு கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நிச்சயம் மாயா எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணணும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம எதுவும் களத்தில் வந்து இறங்குவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி ஆனதை பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆதாரம் எதுவும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு கார்த்திக் உதவுறதுக்காக மயில் வாகனம் வந்து தன்னந்தனியாக வந்து தேடுற மாதிரி காட்டுறாங்க. நிச்சயம் அம்மா வந்து யார் பேச்சும் கேட்க மாட்டாங்களே, அவங்களா ஒரு முடிவுக்கு வந்து வருவாங்க. அந்த முடிவை யாராலையும் மாற்ற முடியாது. நம்ம என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து செமையாக வந்து கடுப்பாக வராங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து சொல்லாதீங்க, அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லி ரேவதி வந்து அந்த இடத்துல வந்து பேசும்போது, ரேவதி நீ எதுக்காக கார்த்திக் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியலை. ஆனால் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா நீ பேசுகிறதெல்லாம்? அவர் செஞ்ச உதவியெல்லாம் நம்ம பார்த்துக்கணும் முதல்ல. அவர் நல்லவரா கெட்டவராங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். அவர் நம்ம குடும்பத்துக்கு நல்லது தானே செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே யாரும் நம்ப மாட்டீங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் கார்த்தியோட முகத்திரையை நான் கிழிச்சு காட்டுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சந்திரலேகா மட்டும் கேவலமாக பேசிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ரேவதியோட மனசை மட்டும் மாற்றவே முடியலையே. ரேவதியோட மனசும் அக்காவோட மனசும் எப்படி போக போகுதுன்னே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருது, நம்ம மாட்டுக்கு அமைதியாக வந்து இருக்கோமே அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒருவேளை அந்த விஷயம் வந்து நடந்திருக்குல்ல அந்த பாப்பாவுக்கு, மல்லிகாவோட பொண்ணுக்கு, அது சம்மந்தப்பட்டவங்க நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன சொல்கிற, நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, ஆமாம் மண்டபத்தில் இருக்கிற எல்லாரும் முக்கால்வாசி நமக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னா நம்ம தானே கொஞ்சம் உஷாராக இருக்கணும், அதுக்காக கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வேளை உங்கள் சொந்தக்காரங்க யாரும் இது மாதிரி பண்ணி உங்களை ஏமாற்றணும்னு நினச்சாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யாராக இருந்தாலும் என்னை பொறுத்தளவு ஒரே முடிவு தான், அது என் முடிவை வந்து மாற்ற முடியாது. யார் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு மட்டும் ஆதாரப்பூர்வமாக தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்கள சும்மா விட மாட்டேன்.
ஆமாம் மேடம், நிச்சயம் ஆதாரத்தோட எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது, நீ ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசுறியே. ஆமாம் மேடம், ஆனால் அது 100% நான் கண்டுபிடிச்சிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து பேசிடுறாங்க. சரி சரி முதல்ல அங்கே போனோன்னே அப்படியே போகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அந்த பாப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. மல்லிகா அவங்க எப்படி இருக்காங்கன்னொன்னே, அவங்க இங்கே தான் இருக்காங்கன்னொன்னே கூட்டிகிட்டு வராங்க. சாரிம்மா அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அந்த பாப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஆல்ரெடி வந்து இந்த அங்கிள்கிட்ட வந்து அவங்க என்ன கலர் புடவை கட்டியிருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இதை என்கிட்ட சொல்லவே இல்லையே, நான் தான் வந்து 100% கண்டுபிடிச்சிட்டு தானே சொல்கிறேன்னு, அந்த புடவை கூட என்கிட்ட தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அந்த புடவை எப்படி உங்ககிட்ட இருக்கும்? மண்டபத்துக்கு வந்து போனேன்னா அந்த புடவை வந்து இருந்துச்சு, அதான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என் வீட்டுக்கு விசேஷத்துலேயே வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்கா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், அது யாராக இருந்தாலும் சரி. மேடம் பேச்சு மாறக்கூடாது, அது யாராக இருந்தாலும் பரவாயில்லையா, எனக்கு என்னமோ அது மாயா போல தான் தெரியுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து பாப்பாவை நம்ம மாயா முன்னாடி வந்து நிப்பாட்டுவோம், எனக்கு வந்து சந்தேகமாக தான் இருக்குது, மேபி அது மாயாவாக இருந்தால் இவங்க கரெக்டாக வந்து அடையாளம் சொல்லுவாங்களே, நீ சொல்கிறபடி உண்மையாக இருந்துச்சுன்னா நான் உண்டுலன்னு ஆக்குவேன். வீட்டுக்கு வந்து எல்லோரும் வந்து போகிறாங்க. கூட வந்து மல்லிகாவும் அவங்க பொண்ணும் வந்து போகிறாங்க. கரெக்டாக வந்து அடையாளம் காட்டுவாங்களா இல்லையான்னு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.